Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி மார்னிங்கே நம்ம காவேரியோட லுக்கில் நம்ம லக்ஷ்மி பிரியா வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த சேஞ்ச் ஓவர்லாம் ஆகிட்டு மிரர்ஸ் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நியூ பிகினிங் அப்படின்ற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து போட்டிருந்தாங்க. அதே போல் அந்த ரெட் கலர் சுடி, இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு போடுறாங்க, எனக்கு தெரிஞ்சு போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த சுடி வந்து போட்டு பார்க்கல. இந்த மந்தோட லாஸ்ட் டே ஷூட் இன்றைக்கா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மந்த்து ஓவரால் எண்ட் ஆகிடுச்சு. இந்த மந்தோட ஸ்கெடியூல் வந்து ஓவரால் எண்டுக்கு வந்துடுச்சு. அதனால் இன்றைக்கி தான் லாஸ்ட் டே ஷூட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நிவினோட வீடு மாதிரி இருக்குது பேக்ரவுண்ட் பார்க்குறதுக்கு. ஆனால் புது லொக்கேஷனாக இருக்குது. எனக்கு தெரியல அது என்ன இடம் அப்படின்ட்டு. நிவினோட வீடாக இருக்குமோ அப்படின்னு ஒரு கெஸ்ஸிங். அது கூட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் வந்து இப்போது ஃபார்ம் ஹவுஸ், அதாவது கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு தங்கிட்டு இருக்கார் இல்லையா, அது நிவினோட வீட்டில் ஒரு போர்ஷன் தான் இருக்கும் போல இருக்குது. அது அங்கே தான் வந்து காவேரிக்கும் அப்கமிங் ஷூட்டிங்கோ என்னவோ, அதனால தான் வந்து அங்கேருந்து அந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிருக்காங்க போல். ஒரு சிலர் கமெண்ட்டில் வந்து அம்மா போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பயந்துட்டுருக்கீங்க, குழந்தைக்கு எதுவும் ஆகுமோ அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. இந்த ட்ராக்கு காரணமும் நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து விஜய் காவேரிக்கு நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுனால இந்த மாதிரி விஜய் வந்து காவேரி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு இந்த ஒரு track எடுத்திருக்காங்க. மற்றபடிக்கு நீங்கள் யோசிக்கிற மாதிரி ரொம்ப சீரியஸாலாம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இந்த பிக்லேயே வந்து அந்த மாதிரி முகத்தில் எதுவும் இருக்க மாதிரிலாம் தெரியல காவேரிக்கு. அப்படியே நான் கூட ஜஸ்ட் ஃபியூ எபிசோட்ஸ் வரும், அதுக்கப்புறம் முடிஞ்சிரும். இதனால் குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் track வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம்.